இன்றைக்கு என்னுடைய தலைப்பு என்ன என்று சொல்லி பார்த்தால் the right response. அதாவது தமிழ் மொழியில என்ன சொல்லுவோன்னா சரியான மறுமொழி. எதற்கு நாம சரியான மறுமொழி கொடுக்க வேண்டும் என்ற காரியத்தை நாம் இன்று பார்க்க போகிறோம். போன வாரம் அங்கிள் ஐசாயா பிரசங்கம் பண்ணும்போது இந்த ஸ்லைட்டோட வந்து அவர் கடைசியாக முடிச்சார். நீங்க ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Now is the day of salvation. போன வாரம் அவர் சல்வேஷன் என்ற சத்திய என்ற தலைப்பிலான சத்திய வார்த்தை நம்மளோடு கூட பகிர்ந்தார். ஸோ அப்போ நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அதற்கு முன்பாகவே பாஸ்டர் சொன்ன வண்ணமாக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்த போது இன் இவ்வளோ நாள் நம்ம பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்புக்கு நாம் எந்த வகையில் மறுமொழி கொடுக்கிறோம், எந்த வகையில் ரெஸ்பான்ஸ் கொடுக்கிறோம் அப்படி என்று சொல்லி நான் யோசித்து கொண்டிருந்தேன். அதுதான் வந்து இந்த வாரம் என்னுடைய தலைப்பு, அதாவது the right response, சரியான மறுமொழி. நாம பெற்றுக்கொண்ட சல்வேஷனுக்கு நாம என்ன மறுமொழி கொடுக்கிறோம் என்ற காரியத்தை இந்த நாளில் கூட நம்ம பார்க்க போகிறோம். நாம் எல்லாருக்கும் தெரியும், salvation is a precious gift from God. ரட்சிப்பு என்பது நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு மகத்தான ஈவாய் இருக்கிறது. இந்த ரட்சிப்பு வந்து நம்ம சாதாரணமாய் பெற்றுக்கொள்ளவில்லை. இங்க உட்கார்ந்திருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு நம்ம சபையில இருக்கிறோம். ஸோ இந்த ரட்சிப்பு எப்படி இருந்தா அது ஒரு விலையேற பெற்றது. ஆண்டவர் நமக்காக கொடுத்த அந்த ரட்சிப்பை குறித்து நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். According to First Peter chapter one verses one to twelve, we have received this salvation not by our merit, but through the mercy of God. நம்ம இந்த ரட்சிப்பை நம்ம சொந்தமா பெற்றுக்கொள்ளவில்லை. வேதம் சொல்லுகிறது அது கர்த்தருடைய ஈவா இருக்கிறது, அவருடைய கிருபையா இருக்கிறது. அவருடைய கிருபையினால மாத்திரமே இந்த ரட்சிப்பை நாம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்க ஒன்று பீட்டர் ஒன்றாம் அதிகாரம் ஆஹ் ஒன்றிலிருந்து பன்னிரண்டு வரை நீங்கள் பார்க்கும்போது இந்த ரட்சிப்பை குறித்து தான் இந்த காரியம் சொல் இந்த வசனங்கள் சொல்லுகிறது. ஸோ முதல் பன்னிரண்டு வசனம் எதை பத்தி சொல்லுகிறதுனா இந்த ரட்சிப்பின் குணாதிசயங்களை பத்தி பேசுது. First twelve verses describe about the nature of the salvation, which is imperishable, undefiled and kept in heaven for us. அதாவது இந்த ரட்சிப்பானது எப்படி இருக்கும்னா அது அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாய் இருக்கிறது. இந்த சுதந்திரம் வந்து நமக்கு பரலோகத்துல வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்த ரட்சிப்பை பற்றி நமக்கு சொல்லுகிறது. இந்த இடத்துல எங்க அப்பா இருக்காரு இன்னைக்கு. ஸோ இந்த ரட்சிப்பானது நாங்க வந்து பார்ன் கிறிஸ்டியன் இல்லை, நாங்க வந்து பிறந்த போதே கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆனா நாங்க வந்து ஆண்டவர் இந்த ரட்சிப்பு எப்படி வந்துச்சுன்னா, கரெக்டாக இன்னைக்கு எங்க அப்பாவும் இங்க இருக்காங்க, எங்க அம்மாவும் இருக்காங்க.
ஒரு காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரும்போது, நாங்கள் பிறக்காததுக்கு முன்பே எங்கள் அப்பா வந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு எந்த கூட்டத்துக்கு போனால், அங் பெரியண்ணன் இருக்கார்ல, நம்மளோட காஸ்பல் லிட்ரேச்சர் சர்வீஸ், அவர் வந்து எங்களோட தாத்தா. ஸோ அவர் வந்து ஆண்டவரை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டுட்டாரு. ஸோ அந்த அவர் எப்போதும் வந்து அவங்க வீட்டில் ப்ரேயர் மீட்டிங் வைப்பார். அப்போ வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து ரட்சிக்கப்படவில்லை. ஸோ கடைசியாக தன் குடும்பத்தை எல்லாத்துக்கும் காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டுக்கு வந்து அந்த ப்ரேயர் மீட்டிங்க்கு வந்து அவர் கூட்டிகிட்டு போனார். அந்த நேரத்தில் அவர் என்ன ஒரு யோசனையில் போனாரா, கடைசியாக காண்பித்துட்டு நம்ம தற்கொலை பண்ணிக்குவோம் அப்படின்ற ஒரு காரியத்தோட தான் அவர் போனார். ஸோ அந்த ப்ரேயர் மீட்டிங் போன போது எங்கள் அப்பாவை தொட்ட ஒரு காரியம், ஆண்டவர் பேசினது, என்னோட தற்கொலையா தற்கொலை பண்ற அந்த முடிவை நீ மாற்று, இன்னைக்கு நீ என்னுடைய மகனா இருப்ப அப்படின்ற காரியத்தை எங்க அப்பாவுக்கு வந்து அவர் பேர் சொல்லி அழைத்து அந்த ப்ரேயர் மீட்டிங்ல கூப்பிட்டதுனால தான் இன்னைக்கு என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ரட்சிப்பு எவ்வளவு அழகானது. அப்படி எங்க அம்மா அப்பா ரட்சிக்கப்பட்டும், நான் பிறந்த போது நான் கிறிஸ்தவங்க தான். ஆனா அந்த ரட்சிப்பு என்ன என்பது எனக்கு தெரியாது. நான் வளர்ந்து வரும்போது தான் இந்த ரட்சிப்பானது எப்படிப்பட்டது என்று சொல்லி நான் அதை பெற்றுக்கொண்டேன். இந்த வசனங்கள் என்ன சொல்கிறது என்றால், நம்மை இந்த வசனம் அது என்ன சொல்லுதுன்னா, verse ten to twelve says, reveal the glory of salvation. Even prophets and angels long to understand it. அதாவது இந்த ரட்சிப்பை குறித்து வசனங்கள் பத்து பன்னெண்டு என்ன சொல்லுதுன்னா, ஈவன் தேவ தூதர்கள் கூட அதை குறித்து ஆசையா இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. முதல் படிச்ச வேத வசனத்துல இருக்கிறது, சரிங்களா? So because God has given us this precious salvation, He expects right response from us. இந்த அருமையான ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறதுனால நாம பார்த்தோம்னா இங்க உட்கார்ந்திருக்கிற யாவருமே ஒரு காலகட்டத்துல வந்து we were in darkness, நம்ம அந்தகார இருள்ல இருந்தோம். பட் இப்போ நம்ம வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். அது யாருன்னா, அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈவினாலும் கிருபையினால மாத்திரமே இந்த ரட்சிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. So what is our response? In return, what is our response for this greatest salvation? So என்னவான மறுமொழியாக இருக்கும் என்று சொல்லி நம்ம பார்ப்போம். முதல் ரெஸ்பான்ஸ் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், ரெஸ்பாண்ட் வித் ஹோப். பேதுரு நாம் எவ்வாறு மறுமொழி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்று பீட்டர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று தொடங்கி பதினேழு வரை பேசுகிறார். Peter outlines how we should respond based on First Peter chapter Chapter one verses thirteen to seventeen. Hope is such an important thing in our Christian life. கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில நம்பிக்கையானது மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாய் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இது ஏன் முக்கியமா இருக்கிறதுனா, அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. ஆனா ஆண்டவர் கொடுத்த அந்த நம்பிக்கையினால, அந்த ஹோப்னால தான் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துருக்கோம், நித்திய ஜீவனை நம்ம அடைய போகிறோம் என்ற காரியங்கள் எல்லாம் நமக்கு தெரிகிறது. சரிங்களா? ஃபெய்த் வந்து ட்ரஸ்ட் காட் ஃபார் ப்ரெசன்ட். அதாவது நம்முடைய விசுவாசமானது நிகழ்காலங்கள்ல நடக்கக்கூடிய காரியங்களை வைத்து நாம் தேவனை நம்பி இருக்கிற ஒரு காரியமா இருக்கிறது. ஹோப் வந்து trust him for the future. அதாவது நம்பிக்கை என்பது நம்முடைய தேவன் பேர்ல கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கை என்பது வருங்காலத்துல நடக்கக்கூடிய காரியத்தை கொண்டிருக்கிற அஹ், நம்பிக்கையாய் இருக்கிறது. ஹோப் வந்து நம்மளை என்ன பண்ணும்னா, இந்த நம்பிக்கையானது நம்மளை முன் கொண்டு செல்ல போகும், especially in times of trial and uncertainty. So Paul speaks about faith, hope and love, uh, which is essential pillars of Christians life. So Paul வந்து கொரிந்து சபைக்கு என்னத்தை பத்தி அடிக்கடி சொல்றாருன்னா, விசுவாசம், அன்பு, நம்பிக்கை, இந்த காரியத்தை குறித்து அவர் சொல்கிறார். So we can survive without food, without water, food for certain days. கண்டிப்பா உங்களுக்குலாம் தெரியும் எத்தனை டேஸ்னு. But we cannot survive without hope. நம்பிக்கை இல்லாமல் நாம் கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் சர்வைவ் பண்ண முடியாது. ஸோ அப்பேற்பட்ட நம்பிக்கையை யார் நமக்கு கொடுத்திருக்காருன்னா, நமக்கு ரட்சிப்பை கொடுத்த இயேசு கிறிஸ்து வந்து இந்த நம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். Verse twelve says, set your hope on the grace of God. When we look back uh, to our salvation, it was the grace of God that brought us from darkness. நான் முதல்ல சொன்ன வண்ணமாகவே நம்ம இந்த காரியத்தை நாம் திரும்பி பார்க்கும்போது ஆண்டவருடைய ஈவு, ஆண்டவருடைய கிருபை மாத்திரமே நம்மை வந்து அந்தகார இருளிலிருந்து நம்மளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆகையால இந்த ரட்சிப்பு எப்படிப்பட்டது என்று நாம் உணர வேண்டும். இதற்கு உதாரணமாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஆஹ், யோசேப்பின் வாழ்க்கையை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். யோசேப்பின் வாழ்க்கையை வந்து நம்ம பார்க்கிறோம். ஜெனசிஸ் முப்பத்தி ஏழு ஐம்பதுல என்ன நடக்குன்னா, அவர் கடந்து வந்த கஷ்டமான வாழ்க்கையை நம்ம எல்லாருமே அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அவர் நம்பிக்கை உள்ளவராக காணப்பட்டார். Joseph received dreams from God, but that one day he would rise to a place of leadership. ஆனா அதுக்கு முன்பாக என்ன நடந்தது என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். He was betrayed by his own brothers. அதாவது அவருடைய சொந்த பிரதர்ஸ்க்கு அவங்க அவருக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். அதுக்கப்புறம் sold into sla- slavery. அவர் வந்து அடிமைத்தனத்துக்கு விற்கப்பட்டார். போத்திபார் வைப்னால வந்து அவர் வஞ்சிக்கப்பட்டார். And also he was forgotten in the prison. So யோசேப்போட இந்த காரியம் நமக்கு தெரிகிறது. அவர் அந்த சிறைச்சாலையில இருக்கும்போது கூட அவர் மறக்கப்பட்டார். ஆனா அவருக்கு வந்து he had every uh, every reason to lose hope. ஆனா ஒரு ஒரு காலம் கூட அவரு அவருடைய நம்பிக்கையை அவர் விட்டு போகவே இல்லை. ஆண்டவர் மேல வைத்திருந்த அந்த நம்பிக்கையை வந்து அந்த நம்பிக்கை அவரை வந்து சஸ்டெயின் பண்ண வச்சுச்சு. சரிங்களா? இன் காட்ஸ் பெர்ஃபெக்ட் டைம், ஆண்டவருடைய கரெக்டான டைம்ல அந்த எகிப்து தேசத்துக்கு அவர் அதிபதியாகினார். ஆகையால் அவர் வைத்த நம்பிக்கை தான் அவரை இதன் முறை கொண்டு வந்தது. நவ், நம்பிக்கை நம்பிக்கை என்று சொல்லி பேசுகிறோம், ஹோப் ஹோப் என்று சொல்லி பேசுகிறோம். How to set our hope rightly? எப்படி நம்முடைய நம்பிக்கையை வந்து நம்ம செட் பண்றது? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அந்த வசனத்துல பார்க்கும்போது வசனம் பதினான்கு பதிமூன்றை வாசிக்கவும்.
ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அரையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்கு அருளப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள்.
ஓகே, இந்த வசனத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, we need to set our mind alert and sober mind. அப்படின்னு பார்க்கும்போது, which means in another word, we need to guard our mind. அதாவது இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுனா, நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்கணும்னா நம்முடைய இந்த சிந்தையை நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்து கொள்ள வேண்டும். நாம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்ற காரியத்தை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். ஸோ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில யாருக்கு நாம வந்து முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுக்கிறோம்? Today we need to think what is our priority in our life. இந்த காரியமானது எனக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு மாத்திரமல்ல, இருக்கிற எல்லாருக்கும், ரட்சிக்கப்பட்ட எல்லா கிறிஸ்தவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்ன, இந்த வாழ்க்கையில நம்ம யாருக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம்? ஆண்டவருக்கு கொடுக்கிறோமா, மற்ற காரியங்களுக்கு கொடுக்கிறோமா, நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற சூழ்நிலைக்கு கொடுக்கிறோமா என்ற காரியத்தை நாம் ஆராய்ந்து அறிகிறவர்களாய் இருக்க வேண்டும். அடுத்ததாக how we can respond, எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலாம்னா, respond with holiness. First Peter chapter one verses fourteen to sixteen says, Be holy, for your God is holy. If you have hope in the coming of the Lord, we will purify and make ourselves holy. நம்ம வந்து பரிசுத்தத்தை பத்தி பேசும்போது அதோட ஸ்டாண்டர்ட் என்னன்னு பார்க்கும்போது, what is the standard of holiness அப்படி பார்க்கும்போது சிம்பிளான ஒரு விஷயம் தான். For he is holy, அதனால நாம பரிசுத்தமா இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தமா இருக்கும்போது நம்ம பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்ற காரியத்தை அவர் நமக்கு உணர்த்துகிறார். ரட்சிக்கப்பட்ட நாம், எந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து வந்த நாம், ஆண்டவருக்கு எப்படி நம்ம ஒரு மறுமொழி கொடுக்கலாம்னா, நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும்.
வேதம் சொல்கிறது, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து நாம் நம்பிக்கை கொண்டிருப்போமானால் நாம் நம்மை பரிசுத்தமாக்க ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்வோம். சரிங்களா? ஸோ இங்க வந்து நான் ஒரு காரியத்தை சொல்ல வருகிறேன். அதாவது ஸ்கூல்ல வந்து இப்போ நான் புது ஸ்கூல் ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்கூல்ல வந்து பாஞ்ச் கார்டு, காலையில் போனேன் பாஞ்ச் கார்டு அடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து புத்தகத்தில் எழுதணும். ஸோ ஏழு மணிக்குள்ளே வந்து ஸ்கூலுக்கு போயிடணும். ஆனால் நான் போய் சேர்றது ஏழு ஒன்று ஏழு ரெண்டு சம்டைம்ஸ். ஸோ பாஞ்ச் கார்டில் ஹெச்எம் வந்து செக் பண்ண மாட்டாங்க எத்தனை மணின்னு சொல்லிட்டு. ஸோ புத்தகத்தில் மட்டும்தான் செக் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஏழு ஒன்று அப்படின்னு வரும்போது ஏழு அப்படின்னு போட்டுடலாமா, இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கும் போதெல்லாம் ஒரு வசனம் எனக்கு ஞாபகத்து வரும். அது என்ன வசனம்னா, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்துல அதிகாரியா ஆக்குவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால ஏழு ஒன்னா இருந்தாலும் ஏழு ரெண்டா இருந்தாலும் எது பாஞ்ச் கார்டில் இருக்கோ அதுதான் எழுதுவேன். அவங்க கேட்டா கேட்கட்டும், நம்ம ஆன்சர் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னத்தை நான் இதை உங்ககிட்ட இதன் மூலமா உங்களுக்கு சொல்ல விரும்புறேன்னா, அதாவது ஒரு சின்ன காரியத்துல கூட நமக்கு பரிசுத்தம் வேண்டும், நம்ம பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை ஆஹ், நம்மிடத்தில் விரும்புகிறார். லெவிட்டிகஸ் சாப்டர் நைன்டீன்ல நம்ம பார்க்கும்போது, லேவியர் ஆகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பார்க்கும்போது ஆண்டவர் வந்து இஸ்ரேல் ஜனங்களோடு கூட ஒரு வா- ஒரு காரியத்தை சொல்கிறார். அதாவது பரிசுத்தமாக இருக்க வேண்டிய ஆஹ், பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்ற காரியத்தை அவர் சொல்லுகிறார். எப்படி சொல்கிறார்னா, he is telling that you are my people, you are to be separated because your character must reflect my character, because I am holy. அவர் என்ன காரியம் சொல்றார்னா, நீங்கள் என் ஜனமா இருக்கிறீர்கள். இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து நீங்கள் என் ஜனமா இருக்கிறீர்கள், நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமா இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுடைய குணாதிசயம் என்னுடைய குணா என்னுடைய குணா குணாதிசயங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணணும். நான் பரிசுத்தரா இருக்கிறேன், அப்ப நீங்களும் பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்ற காரியத்தை தான் அவர் சொல்றாரு. சோ நாம் அவருடைய ரட்சிப்பை பெற்று அவருடைய பிள்ளைகள் என்பதால் நம்முடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பா அவரை பிரதிபலிக்க வேண்டும். We should reflect God in our daily life. அது எப்படின்னா, இந்த ஹோலினஸ் வந்து அதுல முக்கியமான ஒரு ஆஸ்பெக்டா இருக்கிறது. So how we can be holy, எப்படி நாம பரிசுத்தமாக இருக்க முடியும்? Romans chapter twelve verse two, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மை பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஆமாம், இந்த உலகத்துக்கு நாம ஒத்த வேஷம் தரிக்க கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதே நம்ம வே வாசித்த முதல்ல இருக்கிற வேத வாசத்துல பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல கூட ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, we cannot be, நீ பழைய இச்சைகள்ல நீ இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்றாரு. ஏன்னா நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ பழைய காரியங்கள் நம்ம இருக்க முடியாது என்ற காரியத்தை தான் ஆண்டவர் சொல்றார். We cannot be transformed by the pattern of the world. Yes, we are living in the world. இந்த உலகத்துல நாம வாழ்றோம். இந்த உலகத்துல நம்மை சுற்றி அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் we should guard our mind and heart. நம்ம வந்து இந்த உலகத்துல இருந்தாலும் we are not belongs to the world. நாம் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல என்ற காரியத்தை நாம் யாவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படின்னா, இப்ப we can be holy, we can we can try to be holy if we remember who owns us. அதாவது யார் நம்மை விலைய விலைக்கிரயமாக வாங்கி கொண்டார் என்ற உண்மையை நாம் அறிந்திருந்தோமானால் கண்டிப்பாக வந்து நாம் பரிசுத்தமாக வாழ நிறைய எஃபர்ட் எடுப்போம். சரிங்களா? ஸோ இதுக்கு உதாரணமாக என்னத்தை நம்ம பார்க்கலாம்னா, தானியேலின் வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். Daniel was was taken to Babylon at land full of idols and ungodly practices. நீங்க பார்த்தீங்கன்னா தானியேல் வந்து பாபிலோன் தேசத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட அஹ், அஹ், சிற- அஹ், பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போகப்பட்ட போது அந்த தேசம் முழுவதும் விக்கிரக ஆராதனையால் நிறைந்திருந்தது. ஆஹ், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் அந்த தேசம் முழுவதுமாக இருந்தது. ஆனா தானியேல் என்ன செய்தாரு? He chose holiness uh, over compromise. அதோடு கூட ஒட்டி போகாதபடிக்கு அவர் பரிசுத்தத்தை தேர்ந்தார். He prayed daily. தானியேல் எத்தனை முறை ஜெபம் பண்ணார் என்று சொல்லி வேதத்தில் இருக்கிறது. He prayed daily, stood firm on his faith and honored God even when threatened with the lion's den. அதாவது அவர் வந்து ஆம், ம- அ- அடி அவர் வந்து ஆ, பரிசுத்தத்தை தேர்ந்தெடுத்தார். அவர் அடிக்கடி ஜெபம் செய்தார். அவருடைய பரி அவருடைய விசுவாசத்துல அவர் உறுதியாக இருந்தார். அவரை எடுத்து சிங்கத்தின் கெபிக்குள்ள போடும்போது கூட அவர் வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினார், ஆண்டவரை கனப்படுத்தினார். சோ நமக்கு இந்த பரிசுத்தம் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் மிகவும் மோசமான காலம். ஆண்டவருடைய வருகைக்கு நாம் காத்து கொண்டிருக்கிற ஜனங்களாய் இருக்கிறோம். நம்மை சுற்றிலும் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேதத்துல போற்றிருக்கிற காரியங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நிலநடுக்கம், நிறைய காரியங்கள், வார் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் நேரா நம்மளுடைய கண்கள்ல பார்க்காட்டினாலும் சோசியல் மீடியா என்ற அந்த காரியத்தின் மூலமாய் உலகம் முழுவதும் சுற்றி நடந்து கொண்டிருக்கிற காரியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் பரிசுத்தம் என்பது நமக்கு முக்கியம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு வேதம் தெல்ல தெளிவா சொல்லுகிறது. ஆகையால ஆண்டவருடைய வருகைக்கு காத்து கொண்டிருக்கிற நாம், ரட்சிக்கப்பட்ட நாம் எப்படி இருக்க வேண்டும்? பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக நாம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணலாம்? அடுத்த மறுமொழி என்னவெனில், கமிட் டு the covenant. இந்த கவனை பத்தி கவனன் பத்தி நாம் பேசுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, look back to the covenant when we became child child of God. அதாவது நம்ம ரட்சிக்கப்பட்ட போது இவ்வளோ ஒரு நம்ம ஒவ்வொருவரும் ஒரு ஒரு சூழ்நிலையிலேருந்து நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ அப்போ ரட்சிக்கப்பட்ட போது ஆண்டவரோடு கூட ஒரு கமிட்மெண்ட் நம்ம செய்திருப்போம். ஆண்டவரே, நான் இனிமேல் இப்படி இருப்பேன், இப்படி இருக்க மாட்டேன், உமக்குன்னு இப்படி இருப்பேன் அப்படின்ற ஒரு காரியத்தை வந்து நம்ம ஒப்பந்தம் பண்ணியிருப்போம். This is time for us to look back the covenant. என்ன ஒப்பந்தம் நம்ம பண்ணோம் அப்படின்ற காரியத்தை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். இந்த அருமையான ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் இதை திரும்பி பார்ப்பது மிகவும் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஸோ இந்த சர்மனை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது என்னுடைய பழைய புஸ்த பழைய புத்தகங்கள், சர்மன் எழுதின புத்தகங்களை வந்து டுவெண்ட்டி டுவெல்வ்லேருந்து நான் வந்து சர்மன் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அந்த சர்மன் எழுதுகிற புத்தகங்களை நான் திருப்பி பார்க்கும்போது ரட்சிப்பானது எப்போ வந்தது அந்த டேட்லாம் வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். ஸோ எழுதி வச்சுட்டு நான் நிறைய விஷயங்களை திருப்பி பார்க்கும்போது மிந்தி வந்து நான் பைபிளை டெய்லி படித்து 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 அந்த வ அந்த வசனங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்கேன். ஒரு புத்தகம் முழுவதுமாக ஒவ்வொரு டெய்லிலாம் டெய்லி என்ன வாசித்தேன், டெய்லி என்ன வாசித்தேன் அப்படின்னு சொல்லி நான் எழுதி வச்சுருக்கேன். அப்போ இருந்தேன் நான் இப்போ எப்படி இருக்கேன், என்னையே நானே கே கேள் கேள்வி கேட்க வேண்டும். நான் நான் இதை படி இதை நான் ஆயத்தம் பண்ணும்போது இப்போ நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்ற ஒரு என்ன எக்ஸாமின் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து we must look back and renew our faithfulness. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட நாம், if, if we take it for the granted, இன்னைக்கு நம்ம வந்து மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல என்ன ரட்சிக்கப்பட்ட போது என்ன ஒப்பந்தம் நம்ம பண்ணமோ அதை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். So we cannot be perfect like God. ஆண்டு மேலே ஆண்டு மாதிரி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. ஆனாலும் we need to strive to ho strive to be holy. ஒன்று பீட்டர் ஒன்று பதினேழு என்று சொல்லுகின்றார். First Peter chapter one verse seventeen says, God is our Father, He needs honor. நம்ம அதை திரும்பி பார்க்கும்போது நம்ம சில காரியங்களை வந்து நம்ம கமிட் பண்ணும்போது, கமிட்மெண்ட் மீன்ஸ் ஒபீடியன். அப்படி நம்ம கமிட் பண்ணிட்டோம்னா அதுக்கு கீழ்ப்படுகிறோம்னு அர்த்தம். ஸோ அப்போ நம்ம திரும்பி பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, are we living in a way that honor God? ஆண்டவரை கனப்படுத்துகிற வகையில் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்ற காரியத்தை நம்மை நாமே நாம் கேட்க வேண்டும்.
Book of Malachi is talking about God is condemning Israelite for dishonoring God. So we can dishonor God in many ways. ஆண்டவரை வந்து நம்ம நிறைய காரியங்கள்ல வந்து டிஸ்ஒபே பண்ணலாம், கீழ்ப்படியாமல் இருக்கலாம், அவரை கனவீனப்படுத்தலாம். ஸோ இந்த காரியங்களை ஆண்டவர் வந்து மல்கியா புஸ்தகத்துல முழுவதுமாக ஆண்டவரை எப்படி கனவீனப்படுத்துறாங்கன்ற காரியத்தை தான் இஸ்ரேல் ஜனங்கள் கனவீனப்படுத்துறாங்க, கடிந்து கொள்றது தான் வந்து அவர் போட்டிருக்காரு. ஸோ அதே புஸ்தகத்துல மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கவும்.
உன் என் சாபத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாக இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன்.
ஓகே, தொடர்ந்து நம்ம வாசிப்போமானா என்ன நடக்குதுன்னா, if we honor God, if we honor God, God has a memory book for us. ஆண்டவர் நம்ம கனப்படுத்தும் போது ஆண்டவர் வந்து ஞாபக புஸ்தகத்தை வைத்திருக்கிறார். அந்த ஞாபக புஸ்தகத்துல நம்மை குறிப்பிடுவராய் இருக்கிறார். If we honor him, he will honor us. நீங்க இதை வந்து நான் எப்படி வந்து ரிலேட் பண்ண விரும்புறேன்னா, ரூத்துக்கு நான் வந்து ரிலேட் பண்ண விரும்புறேன். ரூத் யார் என்று சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். Ruth was a widow, yet when a mother-in-law Naomi urged her to return to her people, என்னுடைய ஜனத்துக்கு நீ வந்துரு என்று சொன்னபோது ரூத் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னா, your people will be my people and your God my God. உன்னுடைய ஜனங்கள் என்னுடைய ஜனமாய் இருப்பார்கள், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவனாய் இருப்பார்கள் இருப்பார் என்று சொல்லித்தான் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. இது என்ன காமிக்குதுன்னா, she didn't just follow Naomi, she made a lifelong covenant, that lifelong covenant with God. அதாவது அவங்க வந்து அப்போதைய சூழ்நிலைக்கு ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டு, இதை நம்மளை நம்மளை ரிலேட் பண்ணும்போது ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு காரியத்தை செய்துவிட்டு அப்படியே விட்டு விடாதபடிக்கு she made a lifelong covenant with God. அதாவது வாழ்நாள் முழுவதும் இருக்கிற ஒரு ஆஹ், உடன்படிக்கையை செய்தார்கள். She left everything behind to honor the Lord and walk in obedience. அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவருடைய வழிகளில் நடந்து வரணும், கீழ்ப்படியணும் என்று சொல்லி அவங்க வாழ்க்கையை ஒப்படைத்தாங்க. Ruth reminds us that covenant is not one time decision. அதாவது நாம ரட்சிக்கப்பட்ட போது ஆண்டவரோடு கூட செய்த அந்த ஒப்பந்தம், அந்த உடன்படிக்கை, அந்த கமிட்மெண்ட் அது ஒரு நாள் டிசிஷன் அல்ல, பட் அ டெய்லி கமிட்மெண்ட். அது வந்து ஒவ்வொரு நாளுக்குள்ள ஒரு கமிடி கமிட்மெண்ட்டாக இருக்குது. அது என்ன கமிட்மெண்ட்னா, to live in obedience and reverence for the God we once said yes. ஆமா ஆண்டவரே, உம்மை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன்னு நம்ம சொன்னோம்ல, அந்த கமிட்மெண்ட் ஆனது நம்முடைய வாழ்க்கையில அனுதினம் காணப்பட வேண்டும். ஸோ நம்ம பார்த்தோம், மூன்று மறுமொழிகளை பார்த்தோம்.
இப்ப எப்படி அதை நம்ம அப்ளை பண்ண போறோம் நம்மளுடைய வாழ்க்கையில? How to apply? நம்ம பார்த்த வசனத்தை, கேட்ட வசனத்தை, இவ்வளவு நாள் நம்ம பைபிள்ல இருக்கிற இந்த காரியத்தை நம்ம எப்படி அப்ளை பண்ண போறோம்? First, examine our response. நம்முடைய இந்த ரெஸ்பான்ஸ், அதாவது நாம கொடுக்க வேண்டிய இந்த சரியான மறுமொழி, hope, holiness and remembering God's covenant, நம்ம நம்ம ஒப்பந்தம் பண்ண அந்த காரியம் இது எப்படி இருக்கிறது என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய காலமாய் இருக்கிறது. அதே நேரத்துல லீவ் as witness, அவருக்கு நாம் சாட்சியாக வாழ வேண்டும். ரட்சிக்கப்பட்ட நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக்கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்யணும்? அவருடைய கேரக்டரை வந்து நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணோம். அநேகருக்கு வெளியில இருக்கிற கிறிஸ்தவர், அ, வெளியில இருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கவில்லை. இயேசு கிறிஸ்து யாரு என்று சொல்லி தெரியாது. ஆனா அவங்களுக்கு யா எப்படி யாரு என்று சொல்லி தெரியும்னா நாம வாழ்ற வாழ்க்கையின் மூலமாக தெரியும். அப்படிதான் நாம அவர்களை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வர முடியும். ஸோ as a conclusion, கடைசியாக, we have been set apart, purchased by his blood and chosen for his glory. நான் முதலே சொன்ன வண்ணமாக நாம எல்லாரும் வந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்களா இருக்கிறோம். விலை கிரயமாக வாங்கி கொள்ளப்பட்டிருக்கோம். அவருடைய ஜீவனையே அவருடைய ஜீவனையே இந்த கல்வாரி சிலுவையில நமக்காக வந்து அவர் கொடுத்து அவருடைய ரத்தத்தினால நம்ம மீட்டு கொள்ளப்பட்டிருக்கிறோம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அதனால நாம் என்ன செய்யணும்? Let us respond to his great salvation with hope, holiness, commitment, living every day in a way that honors God. So நாம எப்படி செய்வோம்னா, நாம இந்த இந்த காலகட்டத்துல நாம என்ன செய்யணும்னா, அவர் கொடுத்த இந்த மகத்தான ரட்சிப்பை இதை ஒருபோதும் we shouldn't take it for granted. அப்படி நம்ம granted ஏதோ தானோ என்று எடுத்தோமானால் இன்றைக்கு நாம் ஜெபித்து நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஸோ இந்த சல்வேஷனுக்கு எப்படி நாம மறுமொழி கொடுக்கணும்னா, நம்பிக்கை, ஆ, பரிசுத்தம் மற்றும் நம்முடைய அந்த ஒப்பந்தத்தை நாம் நினைவு கூற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கனப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் அன்பின் தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, இந்த மகத்தான ரட்சிப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. வெளியில ஆண்டவரே அநேகர் உம்மை அறியவில்லை. ஆனாலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு உம்மை அறியத்தக்கதான வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாள்ல கூட ஆண்டவரே ஒருவேளை நாங்கள் உம்மை கனவீனப்படுத்தி இருந்தால் எங்களுடைய சிந்தையிலோ சரி, எங்களுடைய இருதயத்திலோ சரி, நாங்கள் நடக்கிற நடக்கையிலோ சரி, உம்மை நாங்கள் கனவீனப்படுத்தி இருப்போமானால் ஆண்டவர் நீர் எங்களை மன்னிக்க வேண்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ உம்முடைய வருகைக்கு நாங்கள் எங்களை நோக்கி ஆயத்தப்படுத்தி இருக்கிற இந்த நாளிலே கூட நாங்கள் உம்மோடு கூட ரட்சிக்கப்பட்ட போது என்ன ஒப்பந்தம் பண்ணோமோ அதை ஆண்டவரே நினைவு கூறத்தக்கதாய், அதை மறுபடியுமாய் நாங்கள் செய்யத்தக்கதாய், எங்களிடத்திலே ஆண்டவரே வெளியில இருக்கிறவர்கள் கிறிஸ்துவை காணத்தக்கதாய் ஆண்டவரே நாங்கள் உமக்கு சாட்சியாய் இருக்கத்தக்கதாய் ஆண்டவரே இந்த நாளிலே கூட ஆண்டவரே யங் அடல்ட்ஸ் மாத்திரம் அல்ல ஆண்டவரே, சபையில் இருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீர் ஆயத்தப்படுத்த வேண்டும்படியாய் உம்முடைய கரத்துல டிஎம்சி பிஜே முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமீன்.